தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்க இனத்தைச் சார்ந்தவர்கள். அப்படி சொன்னப்ப எங்க போனீங்க முதல்வரே? ஸ்டாலினுக்கு செக் வைத்த தமிழிசை. பிரதமர் தமிழர்களை அவமானப்படுத்தி விட்டார் என்ற கோஷத்தை திமுக முன்னெடுக்க அதற்கு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரை குறிப்பிடும் போது ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவர் அவமதிக்கிறார் என்று கூறிய திரு மு க ஸ்டாலின் தான் இந்த அவமரியாதையை எல்லா தமிழர்களையும் பற்றி குறிப்பிடுவதாக திரித்து பேசுகிறார் என்று Tamilisai Soundararajan குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு பல கேள்விகளை அடுக்கியுள்ளார். tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாரத பிரதமர் narendra modi ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமதித்து விட்டதாக ஒரு கருத்தை வேண்டுமென்றே பரப்பிக் கொண்டிருக்கிறார். பாரத பிரதமர் narendra modi கூறியது ஒரிசாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரத்தில் இல்லாமல் அதிகாரியாக இருந்து கொண்டு பினாமியாக பின்புலத்தில் இருந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் ஒருவர் மக்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காமல் தடுக்கிறார் என்ற உண்மை நிலையை எடுத்துச் சொல்வதற்காக அந்த தனிநபரை குறிப்பிட்டு பேசினார். அவர் குறிப்பிட்டு பேசிய நபர் தமிழராக இருப்பதால் ஒட்டுமொத்த தமிழர்களையே அவமதித்து விட்டதாக திரு மு க ஸ்டாலின் திரித்து கூறுவது தமிழர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அவமானப்படுத்துகிறார் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு சாம் பிட்ரோடோ என்பவர் தமிழர்கள் உட்பட தென்னிந்தியர்களை எல்லாம் ஆப்பிரிக்க இனத்தை சார்ந்தவர்கள் போல் கருப்பாக உள்ளனர் என்று கூறும்போது அது தமிழர்களையும் உள்ளடக்கியதுதான் என்ற போதிலும் திமுகவினர் எந்தவித எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் இருந்தார்கள். மாறாக சாம் பிட்ரோடோ கூறியது நிலப்பரப்பை பற்றி தான், மக்களை அல்ல என்று புது விளக்கம் அளித்தார்கள். இன்று ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தமிழரை குறிப்பிட்டதற்கே எல்லா தமிழர்களையும் உள்ளடக்கிய தமிழினத்தை அவமானப்படுத்தி விட்டார் பிரதமர் என்று சொல்லும் திரு மு க ஸ்டாலின் அன்று மத்திய மாநில ஆட்சியில் இருந்தபோது இலங்கையில் நம் தமிழ் சொந்தங்கள் படுகொலை நடந்தபோது ஆட்சியில் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்த நீங்கள் தான் தமிழின விரோதிகள். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தைச் சார்ந்த திரு திருநாவுக்கரசு, திரு இலகணேசன், தற்போது மத்திய அமைச்சராக உள்ள திரு எல் முருகன் போன்றவர்களை தமிழர்களுக்கு பாராளுமன்றத்தில் அடையாளம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேறு மாநிலத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது நீங்கள் பாராட்டியிருந்தால் உண்மையிலேயே நீங்கள் தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள் என்று வேண்டுமானால் கூறிக்கொள்ளலாம். புதிய பாராளுமன்றத்தில் நம் தமிழர்களின் பண்பாட்டு சின்னமான செங்கோலை நிறுவி பாராளுமன்ற திறப்பு விழாவிற்கு தமிழக ஆன்மீக பெரியவர்களை அழைத்து கௌரவித்து தமிழ்நாட்டின் பெருமையை நிலைநிறுத்தியவர் நம் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்கள். அவரை பாராட்டினீர்களா? மாறாக கேலி பேசினீர்கள். திரு narendra modi அவர்கள் குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்தபோது முதலமைச்சர் அலுவலகத்திலும் நம் பாரத பிரதமராக பிரதமர் அலுவலகத்திலும் உயர் தலைமை பொறுப்பில் பல தமிழக ஐ ஏ எஸ் அதிகாரிகளை உயர் பதவியில் அமர்த்தி நம் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்தார்கள். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களும் மத்திய நிதித்துறை அமைச்சர் திரு nirmala sitharaman அவர்களும் தமிழர்கள் என்று என்றாவது திமுக பாராட்டியது உண்டா? ராஜேந்திர சோழனின் பெயரை மும்பையில் உள்ள துறைமுகத்திற்கு வைக்கும் போது தமிழர்களின் பெருமையாக பாஜக மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துச் செல்கிறது என்ற பெருமையை என்றாவது நீங்கள் பாராட்டி இருக்கிறீர்களா? மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் தமிழர்கள் மீதும் தமிழ் மொழி மீதும் பற்று கொண்டிருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு தனிநபரை பற்றி கூறியதை பற்றி இப்படி திரித்து பேசி அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தமிழ் மொழியின் பெருமைக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்ப்பதற்கு அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாங்கள் கூறியதைத்தான் காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையாக தயாரித்தது என்று சொல்லும் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, தமிழர்களின் பெருமையை பறைசாற்றுவதற்காக ஏதாவது அந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கிறதா? ஆகவே உங்களது தமிழ் பற்று என்பது போலியான தமிழ் பற்று, அரசியலுக்கான போலி தமிழ் பற்று. பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களின் தமிழ் பற்று என்பது உண்மையான தமிழ் பற்று. அதை அவர் பலமுறை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை பொறுத்து கொள்ள முடியாத முதலமைச்சர் தமிழக மக்களுக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் இடையே ஒரு இடைவெளியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு தனிநபரை குறிப்பிட்டு பேசியதை ஒட்டுமொத்த தமிழர்களையும் பேசியதாக திரித்து பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடந்த காலங்களில் தமிழர்கள் மற்ற மாநிலங்களை அறிந்து கொள்ளக் கூடாது என்பதற்காக போலி ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி தெரியாது போடா என்ற வசனங்கள் எழுதிய பனியன்களை போட்டுக் கொண்டதும், வடநாட்டு தொழிலாளர்களை பானிபூரி விற்க வந்தவர்கள் என்று ஏளனமாக பேசினீர்கள். மற்ற மாநில மொழிகள் தெரியாததால் நீங்கள் உட்பட திமுகவினர் யாரும் மற்ற மாநிலங்களுக்கு சென்று வாக்கு கேட்க முடியாமல் போனது உண்மைதானே? தமிழ் பற்று தமிழர் என்ற போர்வையில் பிரிவினைவாதம் பேசுவதுதானே உங்கள் அடிநாதம். தேர்தல் சமயத்தில் இந்தியாவை காப்போம், ஹிந்தியில் விளம்பரம் செய்வோம், மற்ற நேரத்தில் ஹிந்தி மொழியை எதிர்ப்போம். ஆகவே இப்படிப்பட்ட சரித்திரம் படைத்த நீங்கள் பாரத பிரதமரை விமர்சிப்பதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.